வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். சந்தையில் தொடர்ந்தும் அதிக விலைக்கு அரிசி விற்பனையாகும் மோசடி, நுகர்வோர் அதிகார சபை. உள்ளூராட்சி தேர்தலை நடத்த எந்தவித சட்ட ரீதியிலான தடையும் இல்லை, ஜனாதிபதி அனுரகுமார. ஆண்டின் இதுவரையான காலப்பகுதியில் 4 லட்சத்திற்கும் அதிகமான சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு. உக்ரைன் மீது ரஷ்ய ஏவுகணை தாக்குதல். இனி விரிவான செய்திகள். கீரி சம்பா அரிசியை சந்தையில் அதிக விலைக்கு விற்பனை செய்யும் மோசடி தொடர்பில் தமக்கு தகவல் கிடைத்துள்ளதாக நுகர்வோர் அதிகார சபை தெரிவித்துள்ளது. கீரி சம்பா அரிசியினை அதிக விலைக்கு விற்பனை செய்யும் வர்த்தக நிலையங்களை கண்டுபிடிப்பதற்கான சோதனை நடவடிக்கையில் ஈடுபட்டு வருவதாக நுகர்வோர் அதிகார சபை தெரிவித்துள்ளது. கடந்த ஜனவரி 1ஆம் தேதி முதல் இதுவரையில் அதிக விலைக்கு அத்தியாவசிய உணவுப் பொருட்களை விற்பனை செய்தமை தொடர்பில் 3177 சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. இந்த சோதனை நடவடிக்கைகளின் போது 46 மில்லியன் ரூபாய் அபராதமாக வசூலிக்கப்பட்டுள்ளது. இதில் அதிக விலையில் அரிசியை விற்பனை செய்த சம்பவம் தொடர்பில் 24 மில்லியன் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. அதிக விலைக்கு அரிசி விற்பனை செய்யும் வர்த்தக நிலையங்களை கண்டறிவதற்காக நேற்று முன்தினம் கேகாலை மற்றும் கம்பகா மாவட்டங்களில் விசேட சோதனை நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது 39 விற்பனையாளர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. உள்ளூராட்சி தேர்தலை மிக விரைவில் நடத்துவதற்கு அரசாங்கம் எதிர்பார்ப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். தேர்தலை நடத்துவதற்கு தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு எந்தவித சட்ட ரீதியான தடைகளும் இல்லை என்றும் குறிப்பிட்டார். வரலாற்று சிறப்புமிக்க கண்டி தலதா மாளிகையை இன்று தரிசித்த பின்பே ஜனாதிபதி இதனை தெரிவித்தார். தேர்தலை நடத்துவதற்கு தேவையான நிதியை அரசாங்கம் ஒதுக்கியிருக்கும் நிலையில் தேர்தல்கள் ஆணைக்குழுவினால் அதற்கான திகதியை விரைவில் அறிவிக்க வேண்டும் எனவும் ஜனாதிபதி நம்பிக்கை வெளியிட்டார். இந்த ஆண்டின் இதுவரையான காலப்பகுதியில் 4,28,197 சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு பிரவேசித்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. இதன்படி ஜனவரி மாதத்தில் மாத்திரம் 2,52,761 பேர் நாட்டுக்கு பிரவேசித்துள்ளனர். பிப்ரவரி மாதத்தில் இதுவரையான காலப்பகுதியில் 1,75,436 சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு பிரவேசித்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது.
பிப்ரவரி மாதத்தில் இந்தியாவிலிருந்தே அதிகளவான சுற்றுலா பயணிகள் வந்துள்ளனர். இதன்படி இந்தியாவிலிருந்து 25,293 பேரும், ரஷ்யாவிலிருந்து 22,280 பேரும், பிரித்தானியாவிலிருந்து 18,785 பேரும், ஜெர்மனியிலிருந்து 12,393 சுற்றுலா பயணிகளும் நாட்டிற்கு பிரவேசித்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். ரஷ்யா உக்ரைன் மீது நடத்திய ஏவுகணை தாக்குதலில் பலர் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. தாக்குதலுக்காக 267 ஏவுகணைகள் ஏவப்பட்டதாகவும் அதில் 138 ஏவுகணைகள் உக்ரைன் விமானப்படையினரால் இடைமறிக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. குறித்த தாக்குதலினால் உக்ரைனின் பல பகுதிகளில் பாரிய அளவிலான தீ விபத்துக்கள் மற்றும் சேதங்கள் ஏற்பட்டுள்ளன. உயிரிழந்தவர்களில் மூவர் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் ஏனையவர்களை தேடும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. கார்கிவ், கிவ் உள்ளிட்ட சுமார் 13 இடங்களில் தாக்குதல்கள் நடத்தப்பட்டுள்ளதாக உக்ரைன் நாட்டு அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். 3 பாலிஸ்டிக் ஏவுகணைகள் ஊடாகவும் தாக்குதல் நடத்தப்பட்டதாக உக்ரைன் விமானப்படை தெரிவித்துள்ளது. ஐரோப்பா, அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகளின் பலமும் தேவை என தாக்குதலின் பின்னர் உக்ரைன் ஜனாதிபதி குறிப்பிட்டார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.